திருச்சிற்றம்பலம். இன்று நாம் காண இருப்பது கடன் நிவர்த்தி தலமாய் விளங்கும் திருச்சேறை. கும்பகோணத்திலிருந்து குடவாசல் செல்லும் சாலையில் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் திருச்சேறை அமைந்துள்ளது. திருச்சேறை பேருந்து நிலையத்தை ஒட்டி திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பெறப்பட்ட சாரநாத பெருமாள் திருக்கோயிலும் அமைந்துள்ளது. அங்கிருந்து குடவாசல் செல்லும் பாதையில் சற்று தொலைவு வந்தால் இந்த அலங்கார வளைவை காணலாம். இந்த நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றால் ஞானவல்லி உடனுறை செந்நெறியப்பர் அருள் புரியும் தேவார தலத்தை தரிசிக்கலாம். இந்த ஊர் மக்கள் இத்தலத்தை சாரபரமேஸ்வரர் கோயில் எனவும் உடையார்பாளையம் கோயில் என்றும் அழைக்கிறார்கள். சிலர் திருச்சேறையை உடையார் கோயில் என்றும் அழைக்கிறார்கள். கிழக்கு நோக்கி அமைந்துள்ள ராசகோபுரம் 5 நிலைகளை உடையது. ராசகோபுரத்தின் நுழைவாயிலில் அலங்கார சிற்பங்கள் அற்புதமாக வடிக்கப்பட்டுள்ளன. கோயிலுக்குள் உள்ளிருந்து ராசகோபுரத்தை காணும்போது அதன் பிரமிப்பு பல மடங்காகிறது. கொடிமரம் மற்றும் நந்தியம்பெருமானிற்கு அடுத்து 3 நிலைகளை உடைய மற்றொரு கோபுரம் அமைந்துள்ளது. சிறிய கோபுரம் கடந்து உள்ளே சென்றதும் முன்மண்டபத்திற்கு அடுத்து தெரிவது செந்நெறியப்பர் சன்னதி. ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் 13, 14, 15 தேதிகளில் சூரியனது ஒளி இத்தலத்து இறைவன் மீதும் அம்பிகை பாதங்களிலும் நேரடியாக படுகின்றன. மானிடர்களுக்கு தேவையான நன்னெறிகளை உணர்த்தி அருளும் எந்தை இங்கு செந்நெறியப்பர் என்ற திருப்பெயரோடு அருள் புரிகிறார். வாயிற்காப்பாளர்கள் இருபுறமும் வரவேற்க கருவறையில் வீற்றிருக்கும் நாயகனுக்கு சாரபரமேஸ்வரர் என்று மற்றொரு பெயரும் உண்டு. உயர்ந்த பானத்தோடு கிழக்கு நோக்கி அருளும் இறைவனின் அற்புத திருக்கோலம். இத்தலத்திற்கு எழுந்தருளிய திருநாவுக்கரசர் 2 திருப்பதிகங்களையும் திரு ஞானசம்பந்தர் ஒரு திருப்பதிகமும் பாடியிருக்கிறார். திருநாவுக்கரசர் அருளிய திருப்பதிகம் 4ஆம் திருமுறையில் 73வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். பெருந்திரு விமவான் பெற்ற பெண்கொடி பிரிந்த பின்னை வருந்துவான் தவங்கள் செய்ய மாமணம் புணர்ந்து மன்னும் அருந்திருமேனிதன் பாலங்கொரு பாகமாக திருந்திட வைத்தார் சேறை செந்நெறிச் செல்வனாரே.
ஐந்தாம் திருமுறையில் 77வது திருப்பதிகம். பூரியாவரும் புண்ணியம் பொய்கெடும் கூரிதாய அறிவுகை கூடிடும் சீரியார்பயில் சேறையுட்செந்நெறி நாரிபாகன்றன் நாமம் நவிலவே. திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய திருப்பதிகம் மூன்றாம் திருமுறையில் 86வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். முறியுறு நிறமல்கு முகில்முளை மலைமகள் வெறுவமுன் வெறியுறு மதகரி எதல்பட உரி செய்த விரலினர் நரியுறு மிதலியின் மலரொடு நதிமதி நகுதலை செறியுறு சடைமுடி எடிகடம் வளநகர் சேறையே. முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கற்றளியாக கட்டப்பட்ட கோயில் இது. கருவறையின் வெளிப்புற தேவக்கோட்டத்தில் நடராஜர் சிற்பம் அற்புதமாக அமைக்கப்பட்டுள்ளது. அருகே விநாயகரும் பிரதிட்டை செய்யப்பட்டுள்ளார். தென்முக கடவுள் ஆலமர் செல்வரின் சன்னதி. தென்மேற்கு மூலையில் தல விநாயகரின் தனி சன்னதியும் அதற்கடுத்து அபிராமி அம்மனுடன் அருள் புரியும் அமிர்த கடேஸ்வரரின் சன்னதி. மிருகண்ட மகரிஷி மற்றும் மார்க்கண்டேயரின் சிலைகளும் அந்த சன்னதியிலேயே பிரதிட்டை செய்யப்பட்டுள்ளது. மார்க்கண்டேயர் பூசித்து பேறு பெற்ற ருண விமோசன லிங்கேஸ்வரர் இத்தலத்தின் மற்றொரு சிறப்பு. ருண விமோசனம் என்றால் கடன் நிவர்த்தி என்று பொருள். 11 திங்கட்கிழமை இவரை வழிபட கடன் பிரச்சனையால் வரும் துன்பங்கள் விலகி நலம் பெறுவார்கள் என்பது மக்களின் தொன்னம்பிக்கை. மார்க்கண்டேயர் என்ன பொருள் தேடியா இத்தல இறைவனை பிரதிட்டை செய்தார்? தன் பிறவி நோய் என்னும் பெரும் கடனை தீர்க்க வல்லவா இவரை பூசித்து வழிபட்டார்? செல்வத்தால் நாம் பட்ட கடனையெல்லாம் உழைப்பாலோ முயற்சியாலோ அடைத்து விடலாம். ஆனால் பிறவிக்கடன் அதை எப்படி அடைப்பது? முன் வினைகளின் பயனால்தான் மானிடப் பிறவி நமக்கு வாய்த்தது. பிறவி என்னும் பெரும் கடலிலிருந்து மேலேறி இறைவனின் திருவடி அடைவதானே இப்பிறவியின் நோக்கம். ஆதனால் பிறவி என்னும் பெரும் கடன் பிரச்சினையிலிருந்து நம்மை விடுவிக்க ருண விமோசன லிங்கேஸ்வரரை வழிபடுவோம். ருண விமோசன லிங்கேஸ்வரரின் சன்னதிக்கு பின்னே அவரது ஆற்றலை கூட்டும் வகையில் திருவம்பல சக்கரம் அமைக்கப்பட்டுள்ளது. வள்ளி தெய்வானை இன்றி முருகன் இங்கே தனியே அருள் புரிகிறார். மூத்த தேவியான சேஷ்டாதேவிக்கும் இங்கு சன்னதி உண்டு. இக்கோயிலின் மற்றொரு சிறப்பம்சமாக 3 துர்க்கைகள் ஒரே இடத்தில் அருள் புரிகிறார்கள். சிவதுர்க்கையான துர்கா பரமேஸ்வரி, வைஷ்ணவி துர்க்கை, அடுத்து விஷ்ணு துர்க்கை. மூவரும் கருவறையின் வெளிப்புற தேவக்கோட்டத்தில் வடக்கு நோக்கி அமைந்துள்ளார்கள். இது வேறு எந்த கோயிலிலும் இல்லாத சிறப்பம்சம். எந்த ஒரு சிவாலயத்திலும் இல்லாத தனிச்சிறப்பு இங்குள்ள பைரவருக்கு உண்டு. திரு நாவுக்கரசு சுவாமிகளால் தனி தேவார பாடல் பெற்ற பைரவர் இவர். விரித்தவள் கதிர்கொள் சூலம் வெடிவெடு தமருகங்கை தரித்ததோர் கோலகால பைரவன் ஆகி வேளம் உரித்துமை அஞ்ச கண்டு ஒண்டிரு மணிவாய் வில்ல சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. இறைவனுக்கு இடதுபுறம் ஞானவள்ளி அம்மன் தனிச்சன்னதியில் கிழக்கு நோக்கி அருள் புரிகிறார். வடமொழியில் ஞானாம்பிகை அம்மன். அபயகஸ்தம் எனும் காக்கும் முத்திரையை தாங்கி நின்ற நிலையில் ஞானவள்ளி அம்மன். இறைவனின் திருவருள் உங்கள் வாழ்வில் அனைத்து வளங்களையும் வழங்கட்டும்.